அனைவருக்கும் வணக்கம். துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளையிலிருந்து வேதா. இந்த பதிவு அணிச்சல் அணிச்சல் தயாரிப்பு பயிற்சி. அணிச்சல்னா என்னன்னு புரியுதா? ஏன்னா அப்படி அந்த அளவுக்கு ஆங்கிலத்தோட இருக்கும். அணிச்சல் என்பது கேக், கேக்குன்னு சொன்னால் தெரியுது இல்லையா? இப்போது அதாவது விதவிதமான கேக்குகள் தயாரிக்கக்கூடிய இணைய வழி பயிற்சி இதுதான். இணைய வச்சு இணைய வழி பயிற்சி வகுப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த அணிச்சல் அப்படின்றது அதாவது மருத்துவம் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியுமா? வாழ முடியும். அப்படி தான் வாழணும். மருத்துவமே இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை தான் இயல்பானது. அதே போல் கல்வி இல்லாமல் வாழ முடியுமா? வாழ முடியும். இயல்பாகவே வாழ முடியும் இல்லையா? அதுபோல் மைதா, வெள்ளை சர்க்கரை, ரசாயன சுவையூட்டிகள், ரசாயன பாதுகாப்பு பொருட்கள், முக்கியமாக மைதா, இது இல்லாமல் கேக் செய்ய முடியுமா? முடியும். அதுக்கு தான் இந்த வகுப்பு. அதாவது நான் என்னை சந்திக்கிறவங்கள்ட்ட சொல்கிறது, டீ குடிக்கக்கூடாது. குடிக்கக்கூடாதா? குடிக்கலாம். அதாவது வெள்ளை சர்க்கரை, டீ தூள், பால் மூணும் இல்லாமல் டீ குடிக்கலாம். எப்படி குடிக்க முடியும்? எவ்வளவோ டீக்கள் அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அது போல தான் இதுவும். இதில் மைதா கிடையாது, வெள்ளை சர்க்கரை கிடையாது, முக்கியமாக ப்ரிசர்வேட்டிவ், அதான் ரசாயன வேதிப்பொருட்கள் இல்லாமல் கோதுமை, சிறுதானியங்கள், சீர்தானியங்களை கொண்டு விதவிதமான கேக்குகள். அதாவது அது மேலே நீங்கள் கேக்குனா சின்ன பிள்ளைங்களுக்கு அது அழகாக இருக்கணும், மேலே அந்த க்ரீம்லாம் வச்சு க்ரீம்லாம் வரும். அந்த க்ரீமும் இயற்கையாக எப்படி செய்கிறன்றதெல்லாம் இதில் சொல்லி கொடுப்பாங்க. ரொம்ப எளிமையாக வீட்லேயே. அதாவது இது தயாரிக்கணுன்னா எனக்கு அவன் வேணும் அப்படிமானா அப்படி இல்லை, அவன்லேயும் செய்யலாம், குக்கர்லேயும் செய்யலாம். அப்படி தான் சொல்லி கொடுப்பாங்க. இது அப்படிப்பட்ட வகுப்பு தான் இது. ரொம்ப ஆரோக்கியமானதும். ஏன்னா இன்றைக்கி உள்ள குழந்தைங்களுக்கு சுற்றி அதான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோமே, மைதா இல்லாத உணவு பண்டங்களே மிக குறைவு. இந்த மைதான்றதை இன்றைக்குள்ள வாழ்க்கை முறையில், அதாவது நம்மளோட ஆரா யோகா மையம் வந்து திருப்பூரில் வச்சுருந்தோம். ஒரு மூணு மூன்றரை வருஷம் அங்கே இருந்தது. அதுக்கப்புறம் தான் நம்ம ஈரோடுக்கு மாறினோம். அப்போ நான் திருப்பூருக்கு இங்கேருந்து புகை வண்டியில் போவோம். நாலு நாலரைக்கெலாம் போய் சேர்ந்துரும், திருப்பூருக்கு போயிடும். அப்போ அங்கேருந்து இறங்கி நம்ம மையத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஆட்டோவில் போனால் அந்த நாலு மணிக்கு முன்னாடி ஒரு சில நாட்கள் ம மகிழுந்து, அதாவது காரில் போனோம்னா இரவு பன்னெண்டு ஒரு மணிக்கு போகிற மாதிரியும் போவோம். புகை வண்டியில் போகும்போது அதிகாலையில் போவோம். இல்லை ஒரு சில நாட்கள் வேறு ட்ரெயின் மாறும்போது ஒரு ரெண்டு மணிக்கெலாம் கூட போவோம். இந்த மாதிரி போகும்போதெல்லாம் எப்போ போனாலும் அங்கே உள்ள அடுமனைகள், அதாவது பேக்கரி திறந்தே இருக்கு. ஒவ்வொரு தெருவுலையும் குறைஞ்சது ஆறு ஏழு இல்லை பத்து வரைக்கும் கூட இருக்குது. பெரிய தெருக்கள்னால் பத்து வரைக்கும், பெரிய ரோடுகளில் தெருக்களில் ரெண்டு மணிக்கெல்லாம் காலையில் பேக்கரி திறக்கிறாங்க. இதில் இருக்கிற அத்தனையுமே மைதாவில் செய்யப்பட்ட பொருட்கள் தான். அத்தனை மணிக்கும் அந்த கூட்டம் அங்கே இருக்குது. ஏன்னா திருப்பூர் மாவட்டம் வந்து ஆடை தயாரிப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம்னால அங்கே இந்த வட இந்தியர்கள் வேலை செய்கிறவங்க, வட இந்தியர்களும் நம்ம நம்ம ஆளுங்களும் தான். அவங்க எல்லாருமே அந்த நைட் ஷிஃப்ட் முடிக்கிறதோ இல்லை அதிகாலையில் வேலைக்கு போகிறதோ அந்த ஷிஃப்ட்டில் வேலை செய்வாங்க இல்லையா? அவங்க போகும்போது அந்த நேரம் வீட்டில் ஏதாவது சமைச்சு எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு இந்த பேக்கரிகளை வாங்கி சாப்பிட்டு போகிறதும் வாங்கிட்டு வர்றதையும் பார்க்குறோம். அந்த மைதா அதிகாலையிலே மைதாவாக உள்ளே போச்சுன்னா அது எப்படி இருக்கும்? இந்த மைதாவால் என்னென்ன விளைவுகள் வருது தெரியுமா? உங்களுக்கு நிறைய பேருக்கு என்னை விட அதிகமாக தெரிஞ்சிருக்கும். அதாவது மதுரை தூங்கா நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த மதுரையில் இரவெல்லாம் கூட பரோட்டா கிடைக்கும். இந்த பரோட்டாவை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி பார்த்தாங்க. அதில் வந்து ஒரு பொருள் சேர்க்கப்படுது. அந்த ஒரு மிருதுவாக வர்றதுக்கும் ஒரு சுவைக்கும் ஒரு பொருள் அதில் சேர்க்கப்படுது. அந்த பொருளோட பேர் எனக்கு சரியாக தெரியல, இப்போ ஞாபகத்துக்கு வரல நான் பேசும்போது. அந்த பொருள், அந்த சேர்க்கப்படுற பொருள் எதுக்கு பயன்படக்கூடியதுன்னா, இந்த ஆராய்ச்சி கூடங்களில் எலிகளை தான் பயன்படுத்துகிறாங்க. அதாவது மனிதர்களுக்கு ஒரு உடலில் ஒரு தொந்தரவு வருது அப்படின்னா அந்த தொந்தரவை அந்த எலிக்கு கொடுத்து அதற்கு மருந்து கொடுத்து அது சரியாச்சுன்னா அந்த ஆராய்ச்சியில் அந்த மருந்து மனிதர்களுக்கு வழங்கப்படுது. இப்படி தான் ஆராய்ச்சி கூடங்களில் ஆராய்ச்சி பண்ணப்படுது. பன்றி, எலி இந்த மாதிரி, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இப்போ ஒரு எலிக்கு சர்க்கரை நோய் வர வைக்கணும்னு வைக்கணும், டயபெட்டிக் வர வைக்கணும்னா அந்த எலிக்கு நம்மளை மாதிரி பிஸ்னஸ்லாம் கற்றுக் கொடுத்து பணப்பிரச்சனையை ஏற்படுத்தி வர வைக்க முடியாதுல்ல. எலி அதெல்லாம் பண்ணாது. அப்போ அதுக்கு வரணும்னா அதுக்கு ஒரு பொருள் வழங்கப்படுது. அந்த பொருள் தான் இந்த பரோட்டாக்களில் கலக்கப்படுது. மைதாவோடு சேர்ந்து கலக்கப்படக்கூடிய பொருள் அந்த பொருள் தான். அது அந்த பொருளை அந்த எலி கொடுத்த உடனே அதுக்கு சர்க்கரை நோய் வரும். வந்தவுடனே அதுக்கு ஒரு சில மருந்துகளை கொடுத்து அது ஒரு நிலைக்கு வருதான்றதை பார்க்குறாங்க. வந்த பிறகு அந்த மருந்தை மாத்திரை வடிவிலையோ இதுலேயோ நமக்கு மனிதர்களுக்கு வழங்கப்படுது. இது எல்லாமே இந்த மைதாக்கள்லாம் கலக்கப்படுது. பரோட்டாவுக்கும் மற்ற இதுங்களும். மைதான்றது ஒரு கோதுமையுடைய உபரி பொருள் தான். அது எந்த அளவுக்கு பயன்படுத்தணுன்றது ஒரு வரைமுறை இருக்கு இல்லையா? ஆனால் இன்றைக்கி அது அதிகம். சுவையூட்டிகள் இன்றைக்கி பசிக்கு சாப்பிட்றதோட ருசிக்கு சாப்பிட்றது ரொம்ப அதிகம். அதை விட இந்த கேக்குகள் சிறு பிள்ளைகளுக்கு பிறந்த நாள்களில் வரும்போது இதில் ஒரு பெருமையும் இருக்குது. அந்த இத்தனை கிலோ கேக்கு, அதில் விதவிதமான வண்ணங்கள், அதில் அதில் என்னென்னமோ ஓவியங்கள், அதில் பூசப்படுற ரசாயன வர்ணங்களை சாப்பிட்டு எத்தனையோ பிள்ளைகளுக்கு பெரிய ஆபத்துக்கள்லாம் வந்திருக்கிறத நீங்கள் செய்திகளில் பார்த்துருக்கலாம். இது ஏன் இந்த பெருமைக்கு ஆட்பட்டு இது ஏன் செய்யணும்? முதல் பிறந்த நாள் அப்படின்றத ஒரு ஆரோக்கியமாக வச்சுட்டு போகலாமே. அதில் அந்த கேக்குகள் எப்படி தயாரிக்கப்படுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிந்தது தான். இது வாங்கி பயன்படுத்துறதோட நம்மளே வீட்டில் செஞ்சு அதை பிள்ளைங்களுக்கும் கொடுத்து நம்மளும் சாப்பிடும்போது அதில் ஒரு நிறைவுத்தன்மை இருக்கும் இல்லையா? அதற்காக தான் இந்த வகுப்பை ரொம்ப அழகாக ரொம்ப அருமையாக நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க பானு சித்ரா அப்படின்றாங்க. இவங்க நல்ல ஒரு அனுபவம் மிக்க, இவங்க நிறையா செஞ்சு கொடுக்குறாங்க. இதை வீட்டு உபயோகத்திற்கு செய்வதோட நீங்கள் தொழிலாகவும் விற்பனைக்கும் செய்யறதுக்கு உண்டான மதிப்பு கூட்டுதல் இந்த மாதிரி விஷயங்களும் இவங்க சொல்லி கொடுப்பாங்க. அதோட இதில் உள்ள அறிவியல், இந்த இது எப்படி வந்தது, இதற்குண்டான விஷயங்கள் என்ன, இதில் என்னென்ன இருக்குது, நம்ம இந்த இப்போ ஒரு கலாச்சாரத்தில் வாழ்கிறோம் இல்லையா, இந்த ஒரு பெருமைன்ற கலாச்சாரம், அதான் இதில் வாங்கப்படுற கேக்குகளில் என்னென்ன விதமான பொருட்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெளிவுபடுத்தி இது இந்த ஒரு செயல்முறையை ரொம்ப எளிமையாக விதவிதமான கேக்குகள்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க பானு சித்ரா அவர்கள். அணிச்சல் தயாரிப்பு செய்முறை வகுப்பு இணைய வழியாக வழங்கப்படும். இது எந்த நாள் எந்த நேரம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ பதிவு கீழேயே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இதற்குண்டான கட்டணம், எந்த நாட்களில் எந்த நேரத்தில் பயிற்சி வகுப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றியான பதிவுகள் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வழங்கப்படும். அதை பார்த்து விருப்பப்படுறவங்க இந்த குழுவில் இணைஞ்சு.